அதனாலதான் அது எலி சொன்னோன்னு.
ஐயோ தொட்டு பார்க்குறாங்கப்பா எடப்பாடியார, அந்த அம்மா கட்டி பிடிச்சிக்கிச்சு. மாலை, ரோஜாப்பூ மாலை, மனுக்கள் வர நோட்டீஸ் அது. ஆமா, போட்டோ எடுக்க சொல்றாரு செல்போன்ல. எப்பா அவங்களால எடுக்க முடியலப்பா, எடுத்து கொடுங்கப்பா அப்படிங்கிறாரு. நம்ம ஸ்டாலின் ஐயா கிட்ட இப்படி நெருங்க முடியுமா? பாத்துக்குங்க. திமுக காரங்க எடப்பாடி பழனிசாமியை குறைத்து மதிப்பிடுகின்றார்கள். என்ன பண்ணுவேப்பா?
அவருக்கு கூட்டம் வரல அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனா இங்க பாரு, பெண்களும் அப்பா சம்பங்கி மாலை போடுறாங்க. அருமையா இருக்குதுப்பா. நல்ல கலர் கலரா. அது கட்சி கலரா இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். ஒரு ப்ளூ கலர் ஒரு மஞ்சள் கலரா போட்டு ஒரு மாலையா போடுறாங்க. ஏட்டு கேமரா எடுக்க விட்டா தானே. ஒரு பக்கம் கட்சிக்காரங்க கொடியுடன் வந்து நிற்கிறாங்க, இன்னொரு பக்கம் பொதுமக்கள். பச்சை கலர் துண்டு, விவசாயின்றதுனாலயா இல்லை இஸ்லாமியர்களுக்காகவா தெரியலையே, நடந்து வராரு. அண்ணாத்த அண்ணாத்த என்ன ஹோட்டலுக்கு சாப்பிட போறாரா, வாக்கு கேட்க போறாரா, என்ன என்னது என்னது ஹோட்டலா மார்க்கெட்டா என்னது இது? வாக்கு தான் கேட்டுட்டு வந்துடுறாரு. சேக்கு தமிழரசன் அவர்களுடைய புளு கத்திரிப்பு கலர் கொடி மாதிரி இருக்குது. புளு கலர் கொடி தான் இது. சேக்கு தமிழரசன் வந்து அதிமுக கொடி இருக்கிறது, தேமுதிக கொடி இருக்கிறது. பொதுமக்களிடையே நோட்டீஸ் கொடுக்குறாரு. கட்சிக்காரங்க கையில கட்டா வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட வாங்குறாரு, வாங்கி எல்லாருக்கும் கொடுக்குறாரு. ஆ மாலை விற்கிறவங்க கிட்ட கொடுக்குறாரு. இப்ப பூக்காரங்களுக்கு நல்ல குஷி தான். ஏன்னா கட்சிக்காரங்க வந்து பொதுக்கூட்டம் நடக்கிறதுனால எல்லாருக்கும் மாலை போடணும். பாத்துக்கங்க பாருங்க, நம்ம எடப்பாடியாருக்கு போட்ட அதே மாதிரியான பாமக கலர்னு நினைக்கிறேன். அது புளு சிகப்பு மஞ்சள் அந்த கலர்ல கட்டியிருக்காங்க பாருங்க மாலை. பாமக கலர் தான் அது. ம் அம்பேத்கரை நினைவுபடுத்தவும் வன்னியர் சங்கத்தை நினைவுபடுத்தவும் மஞ்சள் சிகப்பு வன்னியர் வன்னியர் சங்கத்தை நினைவுபடுத்த, புளு வந்து அம்பேத்கரை நினைவுபடுத்த அது அந்த கொடியில வச்சிருப்பாங்க பாமக. அதே கலர் தான் இந்த மாலையிலையும் இருக்குது. அங்க பூக்கடைக்காரங்க கிட்ட வந்து இது பண்றாரு. இங்க ஒரு பூ மாலையை வாங்கிக்கிறாரு. பா பரம சந்தோஷம், மாலை போட்டாங்க கட்சிக்காரங்க போல இருக்குது. ம் கையெடுத்து கும்பிட்றாங்க, எல்லாருக்கும் கையெடுத்து கும்பிட்றாரு. வேகமா போறாரு சாமானியர்களுடன். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வாக்கு கேட்கறேன்னு போறாரு. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சந்திக்கிறாரு. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கிட்ட கேள்விகளால் துளைக்கிறாங்க. கொஞ்சம் தொலைவா உயரமான இடத்துல இருந்து கேமரா எடுத்திருந்தாங்கன்னா நம்மளுக்கு தெளிவா இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரி இல்லை, பரவாயில்ல. இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு தெளிவாக கிடைக்குது சிக்னலு. இதுக்கிடையில எந்த ஒரு விளம்பரமும் வந்துவிடக்கூடாது டக்குன்னு. ம் அதான் முக்கியம். எந்த பக்கம் போக போறாரு எடப்பாடியாரு? கேமரா பக்கம் பார்க்க சொல்றாங்க எல்லாருமே. போதும் வாங்கண்ணா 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 அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க. நடந்து போறாரு.
ஒரு பேனர் இருக்குது, பன்னீர்செல்வத்துடைய பேனரா? பக்கத்தில் யாருடைய பேனரு? ஆனால் அதிமுக பேனர் மாதிரி தான் தெரியுது. ஏ கேமரா விட்டுட்டு அவருக்கு வழி விடுங்கப்பா, அவர் நடந்து வரட்டும்பா. ஆ ஆட்டோவுக்கு பக்கத்தில் வந்துட்டாரு. பெண்கள் கிட்ட வந்து கொடுக்குறாரு நோட்டீஸை. பெண்கள் மனசு வச்சிட்டாங்கன்னா எடப்பாடியார் ஜெயிச்சிடுவார். ஆனால் பெண்களுடைய மனசை கவர தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரே நம்ம முதலமைச்சர். அதோட போச்சுன்னா உரிமை தொகையை தாண்டி புதுமை பெண் திட்டத்தில் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. அதனால பெண்களுடைய வாக்கை கொஞ்சம் வாங்குறது கஷ்டம்தான். ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் ஒட்டுமொத்த பெண்கள் வாக்கும் அதிமுக தான் விழுந்தது. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் தனித்தே நின்று வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலும் தனித்தே நின்று வெற்றி பெற்றார்கள். எல்லாமே பெண்களுடைய ஆதரவு காரணமாகத்தான். இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு மீடியா வந்து துணை இல்லையோ, அதே மாதிரி அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு எந்த மீடியாவும் துணை கிடையாது. இரு காய்கறி விலை எதனா கேட்குறாரா பார்க்கலாம். பழங்கள் காய்கறிலாம் இருக்குது. இந்த மாதிரி தான் காய்கறி விற்கிற ஒரு அம்மா வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க. இவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்குறாங்களான்னு பார்க்கலாம். இல்லைப்பா, நோட்டீஸ் வாங்கின்னு அப்படியே அனுப்பிச்சிடுறாங்கப்பா. ஆமாம், எதிர்கட்சியாக இருந்து அவரால் என்ன செய்ய முடியும்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது. அப்படி இல்லைன்னா இவர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போயிட்டு மோடி கிட்ட என்னத்தை கேட்க முடியும்? எப்படியா இருந்தாலும் மோடி தான் வெற்றி பெற போறாருன்னு சொல்கிறாங்க. அதனால் இவர்கிட்ட எது கேட்டாலும் சரி ஒன்றும் விலைக்கு ஆ விலைலாம் கேட்குறாரு. வெங்காயம் என்ன விலை, தக்காளி என்ன விலை, வியாபாரம் எப்படி போகுது, விலைவாசி உயர்ந்ததுனால விற்பனை எவ்வளோ இருக்கிறது பாருங்க. ஆமாம், இங்கேருந்து மண்டியிலேருந்து எடுத்துன்னு வந்து விற்கிறாங்களாம். ஒரு வெங்காயத்தை எடுத்து பார்த்துட்டாரு, அங்கே நல்லா விசாரிச்சுட்டாரு, கிளம்புறாரு. அங்கே அந்த அம்மா கீரை விற்கிறாங்க ஒரு அம்மா. அந்த அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் கொடுத்துட்டு, அம்மா ஓட்டு போடுங்கம்மா, மாற்றம் வேண்டுமுன்னா ஓட்டு போடுங்க அப்படிங்கிறாரு. தமிழகத்தினுடைய உரிமையை மீட்பதற்காக உரிமை குரல் எழுப்பியிருக்கிறாராம். ஏம்பா உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமி சொல்லவே மாட்டாரு அப்படின்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து தான் ஆட்சியில் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்பிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க வெற்றி பெற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பிரதமர் இல்லாத போது பாரதிய ஜனதா கட்சி எம்பிக்கள் யார்கிட்ட கொடுத்து மக்களுடைய குறையை தீர்த்தாங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் நாங்கள் யார்கிட்ட கொடுக்கணுமோ அந்த மாதிரி கோரிக்கையை அவங்கக்கிட்ட கொடுத்து வெற்றி பெற செய்வோம் அவங்க மக்களுடைய கோரிக்கையை அப்படின்னு சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தானே பாஜக ஆட்சி இருக்குது. அதோடு போச்சுன்னா தொண்ணூத்தொம்பது காலகட்டத்தில் தானே இருந்தது. மற்ற காலகட்டங்களில் பாஜகவினர் வெற்றி பெற்றால் என்ன பண்ணாங்க, யார்கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்தாங்க, யார்கிட்ட முறையிட்டாங்க? அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் போய் தங்களுடைய எம்பிக்கள் வெற்றி பெற்றால் பார்லிமெண்ட்ரியை முடக்கி மக்கள் நல பணிகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்களாம். மாலை கொடுத்தாரு, நோட்டீஸ் கொடுக்குறாரு. ம் கரெக்டாக செய்றார். வாக்கு கேட்க வேண்டும் என்றால் உண்மையாகவே வாக்கு கேட்குறாருங்க நடைப்பயில வந்து. நானும் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன்.
சும்மா போலீஸ் பந்தோபஸ்துடன் வந்து ரெண்டு பக்கமும் ஆளை ஒதுக்கிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நோட்டீஸை கொடுத்து வாக்கு கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பப்ஸு கடையிலையோ ஏதாவது ஒரு டீ கடையிலையோ போயிட்டு அமர்ந்த டீ குடிச்சிட்டு, ஏப்பா எல்லாம் வந்து வீடியோ எடுத்துட்டீங்களாப்பா, காலையில் நடைப்பயிற்சியின் போது வாக்கு கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சம்பிரதாயத்தை செய்வாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறாரு, நீண்ட தூரம் நடந்து வர்றாரு, பெண்களுடைய குறை என்னன்றது கேட்குறாரு. கேட்கணும், கேட்கலன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அதுக்காக திமுக ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அதனால இந்த முறை காது கொடுத்து கேட்டுதான் ஆகணும். பன்னீர்செல்வம் வேற கிடையாது, டிடிவி வேற கிடையாது, சசிகலா வேற கிடையாது. இப்படி இருக்கிற தருணத்தில் கேட்டுத்தான் ஆக வேண்டும். அப்பா சாத்துக்குடி கையில் எடுக்கிறாருப்பா, எலுமிச்சை மையம் சாத்துக்குடியெல்லாம் இருக்குதுப்பா, எடுத்து விலையெல்லாம் என்னன்னு கேட்குறாரு, எப்படி விற்பனை ஆகுதுன்னு கேட்குறாரு, எந்த மண்டியில் வாங்குறீங்கன்னு கேட்குறாரு. ஆ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் தாங்குமா, எந்த பிரச்சனையும் இருக்காதான். ஆ அவர் விவசாயி, அவருக்கு தெரியும் தான். இருந்தாலும் பல இடத்துல அடிபட்டு உதப்பட்டு வருது இல்லையா காய் பழம்லாம், அது எவ்வளோ நாள் தாங்கணும்னு தெரியணுமில்ல, அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறார் பொழுது. கூறு இல்லை எடையா அப்படின்னு கேட்குறாரு. ஆரஞ்சு எவ்வளோ அப்படின்னு, கொய்யா போலாம் போலான்னு கட்சிக்காரங்க விரட்டுறாங்க. அட நீங்க இறங்கி வேலை பாருங்க ஐயா, அப்பதான் ஏன் ஓட்டு போடுவாங்கன்னா. முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நடு வீதியில இறங்கி வாக்கு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன அது bjp கொடி மாதிரி ஏதோ சிகப்பா இருக்குது. கன்னியாகுமரியில போயிட்டு காயத்ரி ரகுராம் அவர்கள் வந்து ஒரு ஆட்டோக்கார்கிட்ட வந்து ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த தருணத்துல அந்த ஆட்டோவில் இருந்த நபரை பொறுத்த வரைக்கும் தாமரையை காயத்ரி ரகுராம் கிட்ட எடுத்து கொடுத்து, நாங்க கன்னியாகுமரி தொகுதி முழுவதும் பாஜகவுக்கு தான் ஆதரவு, அதிமுகலாம் ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி ரகுராம் அவர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு களம் என்னது மாறி போய் இருக்கிறது அப்படின்னு பாஜக காரங்க சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா உண்மையாகவே வந்து பாஜக திமுக களம் மாறி போச்சா என்ன தெரியல. பொன்னாடை போய்த்துக்கிறாங்களாம். எடப்பாடியார் ஏற்கனவே சொன்னார், ஒரு புத்தகத்தை கொடுங்கப்பா, ஏதாவது ஒரு நூலகத்துக்காவது கொடுப்பேன் அப்படின்ட்டு. ஆனா இந்த தருணத்துல ஏய் காலிஃபிளவரை கொடுத்து போட்டோ எடுக்க வச்சுக்கிட்டு அனுப்ப போறாங்கப்பா. இஸ்லாமியர் கண்டிப்பா இஸ்லாமியரா தொப்பில்லை, ஆனா வயதான நபர் தான், லுங்கி கட்டிங்கிறதுனால இஸ்லாமியரா இருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். எஸ்டிபி கட்சி கூட இருக்கிறாங்க. எஸ்டிபி கட்சி கூட அதுக்கு துண்டு தான் அது. அப்பா அவங்க கடையிலிருந்து ஒரு ஒரு பரிசு பொருள் வந்து எடப்பாடியாருக்கு கொடுக்குறாங்க. மாலை கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ம். ஆ கோசு மூணு நாள் தாங்குமா வெளியில் வச்சா. இவர் என்ன கொடுக்குறாரு? கொத்தமல்லி கட்டா? இல்லை வெந்தய கீரையா? இல்லை அறுபது ரூபாயா? என்னது அது? என் கண்ணுக்கு தெரியலையே, உங்களுக்கு தெரியுதா அது என்னன்னு சொல்லுங்க. அண்ணாமலை இந்த மாதிரி வாக்கு கேட்கலையேன்னு பார்க்குறீங்களா? என்ன பண்ணுறதுங்க, அவர் வேட்பாளராக நிற்கிறாரு. எடப்பாடி வேட்பாளராக நிற்கல. எடப்பாடி வேட்பாளராக நின்னார்னா அவர் தொகுதியிலும் வாக்கு கேட்கணும், மற்றவங்களுக்காகவும் வாக்கு கேட்கணும். அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் வேட்பாளராகவும் இருக்கிறாரு, அவர் தொகுதியில் வாக்கு கேட்டாக வேண்டும். அதே மாதிரி மற்றவங்களுக்காகவும் வாக்கு கேட்கணும். ஏன்னா அவர் தான் இந்த மாநிலத்தினுடைய கட்சி தலைவர் bjp யில். அதனால் அவர் இந்த மாதிரி நடைப்பயிற்சியின் போது ஒவ்வொரு இடத்துல நின்று அங்கே இருக்கிற பெண்கள் ஆண்கள் அவங்ககிட்டலாம் இருந்து கருத்தை கேட்டுக்கிட்டு நலம் விசாரித்து கொண்டு அவங்ககிட்ட வாக்கு சேகரிக்க முடியாது. கோயம்புத்தூரில் அவர் வாக்கு சேகரித்து விட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு முன்பாக தமிழகம் முழுவதும் போயிட்டு வாக்கு சேகரிக்க வேண்டும் அண்ணாமலை. அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நடைபாதையில் நடந்து சென்று நடைபாதை வாசிக்கிட்ட வந்து வாக்கு கேட்க முடியாது. அதுவும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஐந்தாம் தேதி வர்றாரு, அதுக்கு அடுத்தது ஆறாம் தேதி ஒன்பதாம் தேதி என்று சொல்லிட்டு தமிழகத்தில் வந்து வாக்கு சேகரிக்க போறாரு. சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று வேட்பாளர்களையும் ஆதரித்து வாக்கு சேகரிக்க போறாரு நம்ம மோடி அவர்கள். ஸோ அவருடைய விழாவுக்கும் ஆட்களை திரட்டணும். அதுவும் ரோட் ஷோ பண்ண போறாங்க சென்னையில். அந்த விழாவையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கணும், அந்த ஏற்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்படி அண்ணாமலை தலை மேலே ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இத்தனை வேலைகளையும் வச்சுக்கிட்டு வந்து இந்த மாதிரி தெரு வீதிகளில் கடை தெருவில் போயிட்டு வாக்கு கேட்பது என்பது அண்ணாமலை அவர்களால் முடியாது. தலைவர் அவர் மட்டும்தான். அதனால் பல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக முடியாது. நம்ம தலைவருடைய தலை கொஞ்சம் கட்டாகுது, அதை கொஞ்சம் சுருக்குவோம். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணுவோமா? ஆ ஜூம் பண்ணுவோம். கொஞ்சம் ஹைட்டை குறைப்போமா? ஏன்னா எடப்பாடியாருடைய தலையானது மறையுது. ம் இப்போ ஓரளவுக்கு கவர் ஆகுது. ஏன்னா அங்கே எடுக்கிறவங்க கேமரா வந்து இப்படி இப்படி அலைப்பாய்ந்து எடுக்கிறாங்களா காட்டி நம்மளுக்கும் வந்து செட் ஆக மாட்டேங்குது. எல்லா இடத்தையும் வாக்கு கேட்குறாரு. ஆ ஃபோட்டோ எடுக்கலாமா? ஆஹா, தக்காளி விற்கிற அம்மா. தக்காளி விலை கிலோ எவ்வளோ? முப்பத்தஞ்சு ரூபா தானே விற்கிது. நிறைய குவிந்து இருக்குது. என்ன ஊரில் வாக்கு கேட்குறாரு? என்ன கொடுக்கா புள்ளியா? வச்சுக்கப்பா.
அம்மா ஓட்டு போடுங்கம்மா மறக்காம அப்படிங்கிறாரு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறாரு. மக்களை ஆதரவு தரணும். அந்த பக்கம் வந்து ஆட்கள் வந்து எடப்பாடியார் பார்க்கறதுக்கு வரிசையா வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதிமுக தொழிலாளர் கொடியை வச்சிருக்காங்க. பெண்களை கவர பண்ணு எடப்பாடியப்பா, கவர பண்ணு, விட்டுறாத விட்டுறாத. சென்னை அருகாமை மாதிரி தான் இருக்குது. போத்தீசுடைய துணி பைய ஒருத்தர் வச்சிருக்காரு. என்னவோ குனிஞ்சு எடுக்கிறாருப்பா. ஓ, காய் கீழே சிந்தி இருந்ததா, அதை தள்ளி விட்டுட்டு வராரா? Okay okay okay. ஏ கை கொடுத்துட்டாங்க அந்த அம்மா. வெரி குட், கை தட்டுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Very good. வேட்பாளர் பாவம். ஆனா இந்த முறை நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க இளைஞர்களை வந்து களத்துல இறக்கி இருக்குது. பழையவர்களுக்கு வாய்ப்பு ஒரே ஒரு ஆள் தான் கொடுத்துருக்காங்க அதிமுகவில், மற்றபடி யாருக்கும் தரல நான் நினைக்கிறேன். புதியவர்களை களத்துல இறக்கியிருக்காரு. எப்பவுமே சரி, தனக்கான டீமை ஒரு தலைவன் உருவாக்குவான். எப்படி அண்ணாமலை வந்த பிறகு bjp யில் அவருக்குன்னு ஒரு டீமை உருவாக்குனாரோ, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை வந்த பிறகு வேட்பாளர்களை நிறுத்தி அவருக்கான ஒரு டீமை உருவாக்குறாரு. அதான் இப்ப பாத்தீங்கன்னா புதியவர்களுக்கான வாய்ப்பு இருக்குது. பழைய தலைகள் போட்டியிட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போட்டியிடுவாங்க. அது சட்டமன்ற தேர்தலாக இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதத்தை நிரூபிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அதுவே சக்சஸ் தான். கடைசியில திமுக கூட்டணியிலிருந்து வந்து கீரை கொடுத்துருக்காங்க. கொத்தமல்லி கட்டா புதினா கட்டான்னு தெரியல. ஆக மொத்தத்துல நம்ம கண்ணுக்கு தெளிவா தெரியல. விசாரிக்கிறாங்க அந்த அம்மா கிட்ட. பரவாயில்ல, நம்ம தமிழ் சமூகமானது பழைய காலகட்டத்துக்கு திரும்பி போகுது. நம்ம வந்து சோளக்களி, கம்பங்களி, ராகி, வரவு, சாமை, திணை, சம்பா அரிசி, பொன்னி அரிசி, இந்த மாதிரி பாரம்பரிய உணவு வகைகளை வந்து கீரையுடன் தான் சமைத்து சாப்பிடுவோம். இந்த மகாராஷ்டிராக்காரங்க இங்க வந்தாங்க, சரபோஜி மன்னர்கள், அதாவது வீர சிவாஜி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வாரிசுகள் தமிழகத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்த பிறகுதான் இந்த சாம்பாரை கொண்டு வந்துட்டாங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு. இல்லைன்னா நம்ம களி கேப்பன்னு சொல்லுமே, அந்த கேப்ப களி அதோட வந்து கீரையை சமைத்து தான் சாப்பிட்டோம், நம்ம பாரம்பரிய உணவு. அதனால தான் நமக்கு இந்த நீரிழிவு நோய் இல்லாம இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா மார்க்கெட்லயும் தவறாம பச்சை இருக்குது.
காலெலாம் விழுக்காதீங்கப்பா, ஓட்டை மட்டும் போடுங்கப்பா, ஒரு செல்ஃபி எடுக்க போறியா எடுத்துக்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். அந்த அம்மா சிரிக்குது. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் எடப்பாடி வந்து எல்லாருக்கும் வந்து நோட்டீஸ் கொடுத்தாரு, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்முகத்துடன் வரவேற்கிறாங்க. நான் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதிமுக காரங்கன்னு சொல்ல வரல, ஆனா இருந்தாலும் எடப்பாடியாரை வந்து பாத்தீங்கன்னா எந்த வித எதிர்ப்பும் இல்லை, எதிர்ப்பு இல்லாம அழகா வரவேற்கிறாங்க. பாரு, அந்த அம்மா ரெட்டலை சின்னத்தை வச்சுக்கிட்டே வந்து எடப்பாடிக்கு கை கொடுத்தது பாருங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஊன்னாங்க எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படி இப்படின்னாங்க. ஆனா இங்க மக்களை பாருங்களேன், ஏதாவது ஒரு எதிர்ப்பு அலை இருக்குதா? யாராவது வந்து பேசுறாங்களா பாருங்க. பாருங்க, ரெண்டு பக்கம் நின்றுட்டு பெண்மணிகள் இரண்டு பேரும் போட்டோ எடுக்க சொல்றாங்க பாருங்களேன். ஆஹ் கை குத்துட்டாரு அவங்க பையன் வேற. என்ன ஏக குஷி தான் போ. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தெரியலன்னு நினைக்கிறேன். போட்டோ எடுக்கிறாரா எடப்பாடியார? ஆஹ் ரைட்டுங்க. அற்புதமான ஒரு நடைப்பயிற்சி எடப்பாடியாரு. வரவேற்பு நல்லா தான் இருக்குது. இந்த பக்கம்லாம் கட்சிக்காரங்க இருக்காங்க. நீங்கள்லாம் அவங்களுக்கு எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வழி விட்டு நீங்கள் ஓரமாக ஒதுக்கி நின்று பாருங்க அப்படின்னாங்க. பார்க்குறாங்க. அதிகமாக தக்காளி, கீரை, வெங்காயம் இந்த மாதிரி பொருட்கள் தான் மார்க்கெட்டில் தென்படுது. மக்காச்சோளம் தென்படுது. யாரோ ஒருத்தர் கீழே குனிஞ்சு கள நிலவரத்தை சொல்கிறாருன்னு நினைக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் அவ்வளோ ஆர்வமாக கேட்குறாரு. ஆ ஒரு பெண்மணி வராங்க. ம் பரவாயில்லையே. ஒரு மஞ்சள் சட்டைக்காரர் ஓடியாடுறாரு. எதுக்கு ஓடியாடுறாருன்னு தெரியல. வேகமாக ஓடி வந்து கொண்டு இருக்கின்றார். கையெடுத்து கும்பிட்றாங்க. தமிழக அரசியல் களம் என்பது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் கே நேரு பையனை கூட விரட்டி அடிச்ச நம்ம காட்சியை பார்த்தோம் பெரம்பலூர்ல. இத்தனைக்கும் கே நேரு அவர்களே போய் அவங்க பையனுக்காக வாக்கு சேகரிக்கிறாங்க. அப்போ கூட கே நேரு நீ எப்போ வந்த, இப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேள்வி கேட்குறாங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக ஒன்று திரண்டு நின்று இந்த பார் வாக்கு கேட்டு வந்தீங்க, அதோட இப்போ வாக்கு கேட்டு வரீங்க, என்ன உங்களுடைய அரசியல், அப்போ எங்களை வந்து வெறுமனே வாக்குக்காக தான் பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கே நேரு பையனையும் கே நேரு அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. அந்த அளவுக்கான காட்சிகளை எல்லாம் நேற்று திருச்சியில அரங்கேறி இருக்குது. நீங்க ட்விட்டர்னு சொல்றோம்ல, அந்த எக்ஸ் பக்கம் அங்க போய் பாருங்க. டெய்லி ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் அப்லோட் பண்றாங்க. திமுகவினருக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழுந்து என்ன பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு வாக்கு கேட்க வரீங்க அப்படின்னு சொல்ற காட்சியை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. நம்ம எடப்பாடியார் வந்து சைலண்ட்டாக போறாரு. அங்கே சவுண்டு குறைஞ்சிடுச்சு. நம்மளும் அப்படியே டக்குன்னு சவுண்டை குறைச்சிக்க வேண்டியது தான் போல இருக்குது. இல்லைன்னா வச்சிங்களேன், சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களாம் என்னைய பார்க்குறாங்க, என்ன ஐயா காலையில் தனியாக உட்காந்து கேமராக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. என்னடா அது கருப்பு சேவப்பா இல்லை கருப்பு சேவப்பு இல்லையா, ஒன்றுமே தெரியலையே.
கார் அணிவகுப்பு. எடப்பாடியார் ஏற போறாருன்னு நினைக்கிறேன், புறப்பட போறாரு. யோ, செல்ஃபி எடுக்கிறதுக்கு காரை விட்டுட்டு செல்ஃபி அடியா? இருக்கிற கூட்டத்தில் ஏதாவது நடந்துட போகுது. காலை நேர வாக்கு சேகரிப்பு எவ்வளோ நிமிஷம்? இருபது. ஆ போறாரு, அவள் தான் முடிச்சுட்டாங்க. கார்கள் அணிவகுப்பு எல்லாமே டொயோட்டாவா? நீட் நீட்டாக இருக்குதே. கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், அரை கிலோமீட்டர் தொலைவுக்கு இருக்கும் காரு அப்படின்னு ஒரு ஒரு படத்தில். இந்த தெரு என்ன விலைன்னு கேளு அப்படின்னு சொல்லுவார். அதுதான் இங்கே நடந்திருக்கிறது.